அனைவருக்கும் வணக்கம். லைவ்ல ஒரு தரமான சம்பவம் வந்து நடந்திருக்கு. இப்போ முயல் டாஸ்க் நடந்துச்சு இல்லையா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிக்சன் வந்து அபாரமாக ஜெயிச்சிட்டான் அப்படின்னு தான் சொல்லணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்க் முடிஞ்சதுக்கப்புறம் விசித்ராமா வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு சம்பவம், அதாவது பார்த்தீங்கன்னா டாஸ்க் வந்து மூணு மணி நேரம் நடந்துச்சு இல்லையா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி மூணு நாலு பேர் வந்து நின்றாங்க. யாருன்னா இந்த கடைசியாக இருந்தார் தினேஷ், அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மாயா, இந்த பக்கம் பூர்ணிமா, ஃபர்ஸ்ட் இடத்துல வந்து நிக்சன் இருக்கான். நிக்சனுக்கு அடுத்து வந்து நிக்சன் ஜெயிக்கல அப்படின்னா அடுத்து ஜெயிச்சிருக்க வேண்டியது யாருன்னா விசித்ராமா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா விசித்ராமா அந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டு அந்த இடம் வரையும் போனாங்க, ஆனால் அவங்களால ஜெயிக்க முடியல. இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா அவங்களே ஒரு விஷயத்தை வந்து ஓப்பனாக இது இப்போ தான் சொன்னாங்க லைவ்ல. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நிக்சன் ஜெயிக்கணும் அப்படிங்கிறது தான் நான் விளையாண்டேன் அப்படின்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துட்டாங்க. நான் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு நோக்கமே கிடையாது, நிக்சன் ஜெயிக்கணும் அப்படிங்கிறத ஓப்பனாக சொல்லிட்டேன், அதனால நான் விளையாண்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இதை எடுத்துகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமர் கேங்கெல்லாம் கதறுவானுங்க. வெளியே உட்காந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த பூமர்கள்லாம் கதறுவாங்க, பார்த்தீங்களா அந்த காஜி நிக்சனுக்காக இவங்க வந்து விளையாண்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி. நீ என்ன வேணா கதறு கதறுன்னு கதறு, நிக்சன் வந்து விசித்ராமாவுக்கு ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவன் வந்து வாய்ஸ் அவுட் பண்ணுறான். அதனால அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னை வந்து எதுக்குறவன், என்னை வந்து திட்டுறவன், அவன் வந்து ஜெயிக்கிறதுக்கு என்னை வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஆதரிக்கிறான், நிக்சன் வந்து ஜெயிக்கட்டும் அப்படிங்கிறனால அந்த ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்க. இதில் என்ன அப்படின்னு சொன்னாக்கா இப்போ நிக்சன் ஜெயிச்சிட்டான் இல்லையா, அதனால அந்த பூமர் கேங்கெல்லாம் கதறு கதறுன்னு கதறானுங்க. அவனுக்கு கண்ணில் இருந்து பார்த்தீங்கன்னா தண்ணி மட்டும் தான் வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்லணும். தனியாக போய் விஷ்ணு பெரிய பூமர் தினேஷ் நின்னுக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு சொல்கிறாரு, இப்போ நாமினேஷனில் வந்து ஏழு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வந்து நிக்சன் டிக்கெட்டு ஃபினாலே அடிச்சு அவன் ஃபைனலுக்கு போயிட்டான்னா இந்த வாரம் திருப்பி ஆறு பேர் தான் இருப்போம். இந்த ஆறு பேர்த்தில் வந்து ஒரு ஆள் வந்து வெளியே போயிடும், அது யாரா வேணா இருக்கலாம். பயம் அவனுக்கு வந்து அப்படியே பறிக்குது. விஷ்ணுவுக்கு வந்து நம்ம வெளியே போயிருவோமோ நம்ம வெளியே போயிருமோன்னு சொல்லி பயத்தில் வந்து நடுங்குறான். அதனால தான் சொல்கிறான், நம்ம வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியாக விளையாண்டுருக்கலாம், ஆனால் நீங்கள் ஸ்ட்ராட்டஜியாக விளையாடலை, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னையவே குத்திட்டீங்க. ரவீனாவே பார்த்தீங்கன்னா இவனை தூக்கி எலிமினேஷன் பண்ணிச்சுல விஷ்ணுவை. அதனால இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவன் வந்து கதறு கதர்னு கதறான் விஷ்ணு, புலம்பு புலம்புன்னு புலம்புறான். ஒரு பக்கம் வந்து நிக்சன் ஜெயிச்சதுக்கு புலம்புறான், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா என்னை காலவாரி விட்டீங்களே என்னை காலவாரி விட்டீங்களே அப்படின்னு சொல்லி அதுக்கு வேற புல புலம்ப ஆரம்பிச்சிட்டான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. போன டாஸ்கில் வந்து நாலு பேர் சேர்ந்துக்கிட்டு என்ன உருட்டு உருட்டுனீங்க, அதுக்கு தான் ஒரு ரிவீட்டாக விசித்ராமா வந்து நிக்சனுக்காக நின்று நிக்சன் வந்து ஜெயிக்க வச்சிருக்காங்க அப்படிங்கிறதான் ஒரு சம்பவம். இல்லாட்டினா வந்து அப்படியே விசித்ராமா தான் ஜெயிக்க வேண்டியது. நீங்கள் நைட் அந்த சோல் அந்த ஃபோட்டோ கூட பார்த்தா தெரியும், நிக்சன் வந்து முன்னாடி இருக்கா, இவங்க வந்து ஒரே ஒரு ஸ்டெப்பு தான், வேற லெவல் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.